நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Top 10 Selection round நடக்குது. இதற்கு பாடகி அனுராதா ஸ்ரீராம் மற்றும் விஜய் ஸ்டார்ஸ் எல்லாரும் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்க நம்ம ஜூனியர் குட்டிஸ் எல்லாருமே விஜய் ஸ்டார்ஸ் எல்லாரும் பின்னாடி ஆட்டம் போட அவங்க சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களும் அரசு பள்ளியில படிச்சுட்டு இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான குழந்தை தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Nasreen. அவங்க இந்த வாரம் நடந்த Top 10 Selection ரவுண்டுக்கு ஒரு அற்புதமான மெகா ஹிட் பாடலை எடுத்த சாம சூப்பரா பாடி அத்தனோட மட்டும் இல்லாம நம்ம ராகவா லாரன்ஸ் அவர்கள் அவங்களுக்கு Nasreen டெய்லரிங் ஷாப்னு ஒன்று ஓபன் பண்ணி தர நம்ம நஸ்ரீனும் அவங்க அம்மாவும் லாரன்ஸுக்கு நன்றி சொல்லி மேடையிலே கண் கலங்கி அழுது இருந்தாங்க. இந்த வாரம் நடந்த இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம Nasreen அவர்கள் தனுஷினுடைய காதல் கொண்டேன் படத்துல யுவன் சங்கர் ராஜாவோட இசையில உன்னி கிருஷ்ணன் மற்றும் சுஜாதா மோகன் அவர்கள் பாடிய நெஞ்சோடு கலந்திடுன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய மல்லை காந்த குரல்னால சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெரிக்க விட்டிருந்தாங்க. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே எழுந்து நின்று ரொம்பவே பாராட்ட, அதில் குறிப்பா இமான் அவர்கள் சொல்லும் போது நீங்க இந்த பாடலை ரொம்பவே அற்புதமா ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி ஆசியிருந்தீங்க, உங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விடிவெள்ளியே நீங்க தான் சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து இதனுடைய சிறப்பு விருந்தினரான அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து நம்ம Nasreen அவர்களை தூக்கி கொஞ்சி பாரதி கண்டெடுத்த புதுமை கண்ணமாவே நீ தான் அவ்வளவு சூப்பரா பாடியிருக்கேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிய எல்லாருக்குமே பெரிய அளவில் உதவி செய்யற ராகவா லாரன்ஸ் அவர்கள் Nasreen டெய்லரிங் ஷாப்ன்றதை அவங்களுக்கு ஓபன் பண்ணி தந்து அவங்க வாழ்க்கையில ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறதுக்காக உதவி இருக்காரு. இதை பார்த்த Nasreen மற்றும் அவங்க அம்மாலாம் ரொம்பவே கண்கலங்க லாரன்ஸ் சார் அவர்கள்லாம் தேடி வந்து எங்களுக்கு உதவாருன்னு நாங்கள் கனவுல நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. இந்த மேடைக்கு வந்ததுனால நஸ்ரீனுடைய கனவு என்னுடைய கனவு நிறைவேறிக்குன்னு ரொம்பவே கண்கலங்கி பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமாக பாடி அசத்துற ஏழை திறமையான சிறுமியான நஸ்ரீனை பத்தியும் அவங்க இந்த வாரம் Top 10 Selection ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இவனுடைய ஒரு பாடலை எடுத்து சாம சூப்பரா பாடி அசத்தனோட மட்டும் இல்லாம ராகவா லாரன்ஸ் அவர்கள் அவங்க வாழ்க்கையில பெரிய அளவுல உதவி செஞ்சிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.